தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி தாலுகா கண்டமனூர் அருகே ராமச்சந்திராபுரத்தில் மூல வைகை ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ கருப்பசாமி கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். அதன்படி அறுபத்தொன்பதாம் ஆண்டு ஆடி அமாவாசை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி மூலவரான கருப்பசாமிக்கு பால், பழம், பன்னீர், விபூதி, தேன், நெய் உள்ளிட்ட இருபத்தொன்று வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதையடுத்து கருப்பசாமிக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வளர்த்து ஒப்படைத்த ஆட்டுக்கிடாய்களை பலியிட்டு அசைவு விருந்து சமைக்கப்பட்ட அவை கருப்பசாமிக்கு படையலாக படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அப்போது பக்தர்கள் மற்றும் கோவில் பூசாரி அருள் வந்து ஆடி அருள்வாக்கு கூறியது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இதையடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் அசைவ விருந்து பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவில் ஆண்டிப்பட்டி, கண்டமனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.